Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி மகா பிரதோஷம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் வரும் பிரதோஷம் என்றால் இது சிறப்பான பிரதோஷம்தான். அதிலும் வெகு நாட்கள் கழித்து சனி பிரதோஷம் வந்திருக்கிறது. இந்த மே மாதம் இரண்டு சனி பிரதோஷங்கள் வர இருக்கிறது. இந்த வாய்ப்பை நாம் தவறவிடக்கூடாது. நாளை மே பத்தாம் தேதி சனி மகா பிரதோஷம். மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி வர இருக்கும் பிரதோஷமும் சனி பிரதோஷமாக இருப்பது கடவுள் நமக்கு கொடுத்த வரம். இந்த இரண்டு பிரதோஷத்தையுமே தவறவிடாமல் சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்துவிட்டால், அந்த பாக்கியத்தை சிவபெருமான் உங்களுக்கு கொடுத்து விட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இதோடு முடிந்து போக போகிறது என்று தான் அர்த்தம். ஆகவே இந்த வழிபாட்டை யாரும் தவறவிட வேண்டாம். இந்த சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய சில எளிமையான வழிபாட்டு முறைகளை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பிரதோஷ விரதம் எப்படி இருப்பது என்று நம்மில் பல பேருக்கு தெரியும். ஆகவே விரத முறைகளை தவிர்த்துவிட்டு சில புது விஷயங்களை இப்போது நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய இந்த சனி மகா பிரதோஷத்தில் கரும்புச்சாறு வாங்கி கொடுத்தால் உங்களுடைய கர்ம வினை தீரும், சனி தோஷத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும் என சொல்லப்பட்டுள்ளது. அதே போல சிவபெருமானுக்கு விபூதி, சந்தனம், பன்னீர் இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக வாங்கி பிரதோஷ நாளில் தானம் கொடுத்தால் உங்களுடைய கஷ்டங்களுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. இது சித்திரை மாதம் மாம்பழ சீசன். எல்லா இடங்களிலுமே மஞ்சள் நிறத்தில் மாம்பழம் விற்கிறது. இந்த மாம்பழத்தை வாங்கி நாளைய தினம் சிவபெருமானின் அபிஷேகத்திற்கோ அல்லது அர்ச்சனைக்கோ உங்கள் கையால் கொடுத்து பாருங்கள். வீட்டில் தடைப்பட்ட மங்கள காரியங்கள் எல்லாம் சீக்கிரமே நடக்கும் என்பது நம்பிக்கை. மா, பலா, வாழை முக்கனிகளும் இந்த சீசனில் கிடைக்கும். முக்கனிகளையுமே வாங்கி சந்தோஷமாக சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்வது சிறப்போ சிறப்பு. அடுத்தபடியாக பசும்பால் இளநீர். இதை பற்றி எல்லோருக்குமே தெரியும். பசும்பால் இளநீரை விட அபிஷேகத்திற்கு மிஞ்சியது வேறு எதுவுமே கிடையாது. இந்த இரண்டு பொருட்களையுமே நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வாங்கி கொடுங்கள். இது போக பச்சரிசி மாவு வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய கொடுத்தால் கடன் சுமை குறையும். இது தவிர இன்னும் அபிஷேகத்திற்கு நிறைய பொருட்கள் இருக்கிறது. வாய்ப்பு இருந்தால் உங்களால் எந்தெந்த பொருட்களை வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களை குருக்களிடம் கேட்டு வாங்கி கொடுத்து பலனடையலாம். ஏனென்றால் சில குறிப்பிட்ட பொருட்கள் நிறைய அபிஷேகத்திற்கு வரும். சில பொருட்களை மக்கள் வாங்கி கொடுக்கவே மாட்டார்கள். அந்த பொருட்கள் என்ன என்பதை குருக்களிடம் கேட்டு அதை நாம் வாங்கி கொடுத்தாலும் அதற்கு ஒரு தனி பலன் கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி வருவதற்கு முன்பாக வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்தில் ஈசனை கொஞ்சம் கடுமையாக வழிபாடு செய்யும் பட்சத்தில் நம்முடைய வரங்களை எல்லாம் சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியும். கடுமையாக என்றால் ரொம்பவும் நம்மை வருத்தி கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை பிரதோஷ நேரம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த ஒன்றரை மணி நேரமும் ஒரு சிவன் கோவிலில் அமர்ந்து நெற்றி நிறைய திருநீறு பூசிக்கொண்டு ஓம் நம சிவாய மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். ஒன்றரை மணி நேரமும் இந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதற்காகவும் கஷ்டப்பட தேவையில்லை. அந்த சிவபெருமான் உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சுலபமாக தீர்த்து வைக்க ஒரு வழியை காட்டி கொடுப்பான். வேறு எந்த சிந்தனையும் மனதில் வரக்கூடாது. வாயிலிருந்து வேறு எந்த வார்த்தையும் வரக்கூடாது. வெறும் ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லுவது என்றால் அவ்வளவு சுலபமான காரியமல்ல. கோவிலுக்கு சென்று இதை நீங்கள் செய்ய முடியும் என்றாலும் செய்யலாம். அல்லது வீட்டிலேயே அமர்ந்து அந்த ஒன்றரை மணி நேரம் பிரதோஷ காலத்தில் ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்வதாக இருந்தாலும் சொல்லலாம். கையில் ஒரு வில்வ இலையை வைத்து கொண்டு சொல்லுங்கள். இவ்வளவுதாங்க இந்த சனி மகா பிரதோஷ நாளில் இப்போது சொன்ன விஷயங்களில் உங்களால் முடிந்த ஒரு எளிய விஷயத்தை பின்பற்றினால் கூட சிவனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.